KP Anbazhagan comedy எல்லாம் பண்றாரு. 2026ல பாமக என்கின்ற கட்சியே இருக்காதாமல்ல. சொல்றது யாரு? அழிஞ்சு போய் அனாதையா நிற்கின்ற அதிமுகவுடைய எம்எல்ஏ. அதுவும் அந்த எம்எல்ஏ பதவி பாமக தயவுனால வந்தது. இன்னைக்கு பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க. அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாம எந்த கொம்பனாலும் எந்த கொம்பாதி கொம்பனாலும் வீழ்த்த முடியாத பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்க விமர்சிக்கலாமாங்க? சொல்றாரு பாருங்க, மேட்டூர்ல, பெண்ணாகரத்துல, தர்மபுரியில எல்லாம் பாமக ஜெயிச்சதுக்கு காரணம் அதிமுகவாமே. என்னங்க அமைச்சரே, புழுகலாம், ஒரு அளவு வேண்டாமா? ஏங்க இந்த பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர்ல, பாலக்கோட்டுல நீங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சீங்க? எப்படி ஜெயிச்சீங்க சொல்லுங்க? பாட்டாளி மக்கள் கட்சி போட்ட சரி, ஏன் அதையெல்லாம் சொல்லிக்கிட்டு? உங்களுக்கு தான் நன்றி கிடையாது. நீங்களும் தோக்க போற காரணத்தினால என்ன சொல்றோம் எது சொல்றோம்னு தெரியாமலேயே உங்க ஆதங்கத்தை எல்லாம் அழிஞ்சு போச்சு அதிமுகன்னு உங்க ஆதங்கத்தை எல்லாம் எப்படியாவது சொல்லணும்னு முயற்சிக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு திராவிட கட்சிகளும் அழிக்கும்னு முடிவு பண்ணிட்டாங்களே, அதை முதல்ல வீழ போறது நம்ம தானே இருக்கு. நம்ம இந்த வன்னியர் சமுதாயத்தை சொல்லி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். யாரு? KP Anbazhagan அவர்கள் வன்னியர் சமுதாயத்தை சொல்லி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த வன்னியர்களே வச்சே நாடகம் நடத்தின எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம எடுபடியா இருந்ததை எல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சே என்கின்ற ஆதங்கத்துல அவர் அப்படி புலம்புறாரு. வேற ஒண்ணும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.